எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 756 கொடுத்துருந்தோம், 748, 742, 946 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 74, 46, 76 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் பவரில் தான் மிஸ் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இன்றைக்கி சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் சொல்கிறது ஏபிசி ஃபுல் வின்னிங் பற்றி பேசுகிறேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏபிசி ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். guessing வீடியோலையும் நம்ம அதை கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 6. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 756, 748, 742 கொடுத்துருக்கோம். இதை நான் வாய்ஸ்லேயுமே கொடுத்துருந்தேன், ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தேன். மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்தும் சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட. சரிங்களா? சி போர்டு நம்ம 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு உங்களுக்கு சென்ட் பண்ணலைங்க. 6ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் இருக்குது நமக்கு. சரிங்களா? வீடியோவில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேட்ச் பண்ணி தான் 3D தட்டி தூக்கியிருக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 756 கொடுத்துருக்கோம், 748 கொடுத்துருக்கோம், 742 கொடுத்துருக்கோம், 946 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 2D நம்பரில் 74, 46, 76 கொடுத்துருக்கோம். 74, 46, 76 நல்ல நம்பராக கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. 3D வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் 756, 748. சிங்கிள் போர்டில் நல்லா ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லா போர்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு ரெண்டு நாளாக, அது உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம டெய்லி வின்னிங் கொடுப்போம், 2D winning கொடுப்போங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுடலாம். அடுத்து நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், நிறைய குரூப் இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, பின்னாடி ஷேர் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா 746க்கு 756 கொடுத்துருக்கோம். 748, 742, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 4 6 7 4 கொடுத்துருக்கோம். 946 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். என்ன அப்படின்னா, நீங்கள் எம்சி guessing குரூப்பும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறாங்க, பின்னாடி அடுத்த ஸ்லைடில் வரும். அதில் இருக்கிறதுலேருந்து ஒரு 5 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 748, 742, 756லாம் அப்படியே பக்கத்துலேயே கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம எடுத்து கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து தான் நமக்கு 309ஆக இருக்கட்டும், 708ஆக இருக்கட்டும், ட்ரையல் நம்பரும் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் guessing எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த guessing இல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே கொடுத்துருக்கோம். எப்பயுமே 7 7 4 4 வரப்பே நான் 7 4 யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இதை நம்ம வீடியோவில் எடுத்து கொடுத்துருக்கேன், அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதாங்க எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? இது 1:30 மணி, 1 மணி, 1:30 2க்குள்ளே கொடுத்துருவோங்க. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனில் மார்க் பண்ணியிருப்போம். அதை மார்க் பண்ணது பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 7 4 பூரா மார்க் பண்ணியிருப்போம். 748, 742, சரிங்களா, 946 இந்த மாதிரி நம்பர், 756 மட்டும் ப்ளூவில் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதிலேருந்து நீங்கள் எப்படி எடுத்திருந்தாலுமே இந்த ரெண்டு பேர் நீங்கள் எடுத்தாங்க ஆகணும். சரிங்களா? 7 4 7 6 எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கூட நம்ம எடுத்து கொடுத்தோம். இந்த 7 4 நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 4 6 எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 7 6 7 4 இங்கேயும் 4 6 அங்கே கொடுத்துருக்கோம். அதை மேட்ச் பண்ணியிருந்தாவே நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கொஞ்சம் எல்லோரும் முறையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? 5 5 பேர் விடுபட்ட நம்பர்லாம் நம்ம சொல்லலைங்க, அதில் இருக்கிற நம்பர்லேயே நீங்கள் எடுக்க சொல்கிறோம். ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான் எடுக்க சொல்கிறோம். அதை பார்த்து எடுங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நான் ரெக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுன்னு சொல்கிறோம். சரிங்களா? நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோவில் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதாங்க நம்ம வீடியோ போட்டது. சரிங்களா? வீடியோ போட்டதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கோம். சிங்கிள் போர்டில் நமக்கு ஒரு அங்கே ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். 746 அப்படியே இருக்கும். 7 4மே நம்ம கொடுத்துருப்போம். ஆல் போர்ட்லேயும் நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? 1ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். பவர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது அப்படியே வந்து நம்ம 7 6 வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழேயும் பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். 946 கொடுத்துருக்கோம், 742 கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 748, 756 இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 6, சரிங்களா? சிங்கிள் போர்டில் 746 ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 756, 742, 748, 946 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 676 அந்த மாதிரி நம்பர் கொடுத்தோம். 6 7 பேரில் இருக்கிறது கொடுத்துருக்குங்க, சரிங்களா? ஏபிசி வந்து நம்ம வந்து ஃபுல் வின்னிங் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 2Dயில் ஏபிபிசிஎஸ்சியில் 7 4 4 6 7 6 அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 746க்கு 756, 748, 742ன்னு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படி மிஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு 4D இல்லை 5D அந்த மாதிரி அமைகிற மாதிரி ஒரு ரெண்டு ஒரு நாள் நமக்கு இப்படி பவர்லேயோ ஒரு நம்பர்லேயோ மிஸ் ஆகிட்டு இருந்தால் கண்டிப்பாக வருங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் மந்த் குரூப் முடிஞ்சிச்சு, மே மந்த் குரூப் ஆரம்பிச்சிட்டோம். அதையும் கொஞ்சம் பார்த்து எல்லோரும் அதையும் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், சரிங்களா? இந்த ரெக்வஸ்ட்டு நீங்கள் அதை பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கும். நம்மளுடைய சேனல் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் கொடுக்குற ஒரு லைக், சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.